அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைநாமங்களின் இணையற்ற பலன்கள் என்ற தொடரின் கீழ் இன்று முப்பத்தி மூன்றாவது தொடர். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய இறைநாமம் அல் அதீம் என்கின்ற இறைநாமம். அல் அதீம் என்கின்ற இறைநாமத்தின் மூலம் ஏற்படும் பலன்கள் பல்வேறு பலன்கள் இருந்தாலும் இரண்டு முக்கியமான பலனை மாத்திரம் பார்ப்போம். ஒன்று, ஒரு மனிதருக்கு அதிகமான வயிற்று வலி இருக்கிறது என்றால் அந்த வயிற்று வலி நீங்க வேண்டும் என்றால் எழுபது தடவைகள் யா அலீம் யா அல்லாஹ் என்கிற இறைநாமத்தை ஓதி ஒரு தண்ணீரிலே ஊதி நாம் கொடுத்தோமே ஆனால் கண்டிப்பாக அந்த வயிற்று வலி என்பது நீங்கிவிடும். இரண்டாவது பலன் என்னவென்றால் சகல நோய்களும் அவரை விட்டு குணமாக வேண்டும். பல நோய்கள் அவரை வந்து கொண்டே இருக்கின்றது என்றால் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் யா அலீம் என்கிற இறைநாமத்தை அதிகமாக ஓதி வந்தால் கண்டிப்பாக அவர் எல்லா நோயை விட்டும் ஷிஃபானாக ஆவார் என்று அல்லாமா சுஹரவதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை அல் கஃபூர் என்கிற இறைநாமத்தின் மூலம் ஏற்படும் பலனை நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.